السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم لا أحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الهاشمي وعلى آله وأصحابه البررة الكرام وعلى سائر الأنبياء والمرسلين والملائكة المقربين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من كان يريد حرث الآخرة نزيد له في حرثه، ومن كان يريد حرث الدنيا نؤته منها، وما له في الآخرة من نصيب. وقال تعالى: إن ربكم يقول كل حسنة بعشر أمثالها إلى 700 ضعف. وقال النبي صلى الله عليه وسلم: من تصدق بعدل تمرة من كسب طيب ولا يقبل الله إلا الطيب، إن الله يتقبلها بيمينه ثم يربيها لصاحبه كما يربي أحدكم فلوه حتى تكون مثل الجبل، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழிமுறைகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபஉ தாபியின்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், மேலும் ஜுமாவினுடைய வெகுமதிகளை அடைந்து கொள்வதற்காக இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிகழட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்திலே மனிதர்களை வகை பிரித்து உவமையோடு குறிப்பிடுகிறான். மன் கான யுரீது ஹர்சல் ஆஹிரத்தி நஸீது லஹு ஃபி ஹர்சி. எவர் மறுமையினுடைய விளைச்சலை விரும்புவாரோ, நஸீது லஹு ஃபி ஹர்சி, அவருடைய விளைச்சலை நாம் அதிகப்படுத்துவோம். வமன் கான யுரீது ஹர்ச துன்யா, எவர் உலகத்தினுடைய விளைச்சலை விரும்புவாரோ, நுத்திஹி மின்ஹா, உலகத்திலிருந்து அதை நாம் அவருக்கு கொடுத்து விடுவோம். வமா லஹு ஃபில் ஆஹிரதி மின் நசீப், மறுமையிலே எந்த ஒரு பங்கும் எந்த ஒரு கூலியும் அவருக்கு இருக்காது என்பதாக அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறார். மனிதர்களை பற்றி உதாரணமாக சொல்லுகின்ற இறைவன் இரு வகையினராக மனிதர்களை பிரிக்கின்றான். மனிதர்களில் சிலர் அவர்கள் முஸ்லிமாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, இறைவனுக்காக பாடுபடுபவர்கள், தங்களுடைய மறுமை செழிப்பாக இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள். உலகத்தில் எந்த விஷயங்களை எல்லாம், பொருளாதாரங்களை, செல்வங்களை, அதிகாரங்களை அல்லாஹ் தாலா அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றானோ அதன் மூலம் இறை உவப்பை, அல்லாஹினுடைய திருப்தியை தேடக்கூடிய மனிதர்கள், இவர் ஒரு வகையினர். மற்றொருவர்கள் தன்னுடைய செல்வத்தாலும் தன்னுடைய பொருளாதாரத்தாலும் தன்னுடைய அதிகாரத்தாலும் இந்த உலகத்தை விரும்பக்கூடியவர்கள், தேடக்கூடியவர்கள், இவர்கள் இரண்டாவது வகையினர். இவர்களை குறித்து அல்லாஹ் சொல்லுகின்றான், வமா லஹு ஃபில் ஆஹிரத்தி மின் நசீப். இந்த உலகத்தினுடைய பாக்கியங்களை கொண்டு, கொடுப்பனைகளை கொண்டு ஆகிரத்தை, மறுமையை விரும்புவோருக்கு உலகத்திலும் கிடைக்கும், மறுமையிலும் கிடைக்கும். உலகத்தை வேண்டுவோருக்கு உலகத்தில் வேண்டுமானால் கிடைக்கலாம், ஆனால் மறுமையில அவர்களுக்கு எந்த பங்கும் கிடைக்காது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். ஆக இந்த மறுமையை தேடக்கூடியவர்கள், இவர்கள் குறித்து அல்லாஹ் சொல்லுகின்ற செய்தி, இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் 10 மடங்கு அல்லாஹ் தஆலா கூலியை நிரப்பமாக கொடுக்கிறான். இன்ன ரப்பக்கும் யகூல், இறைவன் சொல்லுவதாக, அல்லாஹ்வே சொல்லுவதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், குல்லு ஹஸனத்தின் பி அஷ்ரி அம்சாலிஹா. மனிதன் அல்லாஹ்வினுடைய திருப்தியை நாடி செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் அது 10 மடங்கிற்கு சமமாகும். 10 மடங்கு மாத்திரமல்ல, இலா சப்இ மிஅத்தி ضعஃபின், 700 மடங்கு வரை. 10 மடங்கு அடிப்படையாக அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். அவனுடைய பரிசுத்த எண்ணம், அவனுடைய நல்லெண்ணம், அவனுடைய தூரநோக்கு சிந்தனை, அவனுடைய தாராள மனப்பான்மை, அவனுடைய அயராத உழைப்பு, அவன் தாங்குகின்ற எடுத்துக்கொள்கின்ற சிரமங்கள், இதையெல்லாம் பொறுத்து அந்த 10 மடங்கிலிருந்து ஒரு செயலுக்கான கூலி 10 மடங்கிலிருந்து 700 மடங்கு வரை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்தி கொடுக்கிறான் என்பதாக சொன்னார்கள். இன்னும் சொன்னார்கள், மறுமையை விரும்பக்கூடியவன் ஒரு சதக்கா செய்கின்றான், தான தர்மம் எதை செய்கின்றான்? ஒரு பேரித்தம்பளத்தின் அளவு ஒரு மனிதன் தான தர்மம் செய்தாலும் அதற்கான கூலி மலையளவு அல்லாஹ் தஆலா வழங்குகின்றான். மன் தஸத்தக பிஅத்லி தமரத்தின் மின் கஸ்பின் தய்யிபின், தன்னுடைய பரிசுத்தமான உழைப்பின் மூலம் பேரித்தம்பழத்தின் அளவிற்கு கொடுக்கிறான், தான தர்மம் வழங்குகிறான். வலா யக்பலுல்லாஹு இல்ல தய்யிப. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடையிலே ஒரு வார்த்தையை சொன்னார்கள். அந்த உழைப்பான, அந்த உண்மையான தூய்மையானதை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்கிறான். அப்படி தன்னுடைய தூய்மையான பொருளாதாரத்தில் இருந்து தான் உழைத்து சம்பாதித்து எந்த முறைகேடும் செய்யாமல் வியர்வை சிந்து சம்பாதித்த பணத்திலிருந்து மனிதன் கொடுக்கின்ற தானத்தை தான் அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொள்கிறான். அப்படி கொடுக்கக்கூடிய தர்மத்திற்கு அல்லாஹ் என்ன பிரதியுபகாரமாக கொடுக்கிறான்? இன்னல்லாஹ யதகப்பலுஹா பியமீனிஹி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற வார்த்தை, தன்னுடைய வலது கையால் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான் என்று சொன்னால், மனமாற ஒரு அல்லாஹ் அங்கீகரித்து அந்த சதக்காவிற்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அங்கீகாரத்தை சொன்னார்கள். யதகப்பலுஹா பியமீனிஹி. வலது கையால வாங்குறது ஒரு விஷயம் இருக்குது, இடது கையால வாங்குறது ஒரு விஷயம் இருக்கு. எப்படி வாங்கினாலும் வாங்குறது தான். ஆனாலும் வலது கையால் வாங்கும் பொழுது கொடுக்கக்கூடியவருக்கு ஒரு சந்தோஷம், கொடுக்கக்கூடியவருக்கு ஒரு அங்கீகாரம். முகமலர்ச்சியோடு வாங்கும் பொழுது கொடுக்கக்கூடியவருக்கு ஒரு சந்தோஷம், மனமகிழ்ச்சி. நான் கொடுத்தது ஒரு வலது கையால வாங்கிட்டாரு, வாங்குறவர் இடது கையால வாங்கினாலும் அவருக்கு போய் சேரதான் போகுது. அல்லாஹ்வை பற்றி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், தன்னுடைய சுத்தமான பரிசுத்த உழைப்பின் மூலமாக செய்யக்கூடிய தர்மத்தை அல்லாஹ் தஆலா தன்னுடைய வலது கையால் அங்கீகரிக்கிறான். அது மாத்திரமல்ல, சும்ம யுரப்பீஹா, அதை அல்லாஹ் தஆலா வளர்க்கிறான், அதிலே அபிவிருத்தியை ஏற்படுத்துகிறான். அந்த தர்மத்திலே, அந்த தர்மத்தினுடைய நன்மையில அல்லாஹ் தஆலா எந்த அளவு கூடுமான அளவு அதை கூட்டுகிறான், பெருக்குகிறான். கமா யுரப்பி அஹதுக்கும் ஃபுலுவஹு, எவ்வாறெனில் உங்களில் ஒருவர், அரபுகளுக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணமாக சொன்னார்கள், அங்கு ஒட்டகம் வளர்க்கக்கூடிய பழக்கம் இருந்தது. ஒரு நல்ல ஒட்டகத்தை, நல்ல தரமான ஒட்டகத்தை, எந்த முறைகேடும் இல்லாத நல்ல பாரம்பரியமிக்க ஒட்டகத்தை உங்களில் ஒருவர் எவ்வாறு வளர்க்கிறாரோ அதற்கு தீனி போட்டு அதற்கான வசதிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து எவ்வாறு கண்ணுங்கருத்துமாக பாதுகாத்து வளர்க்கிறாரோ அது மாதிரி மறுமையை தேடக்கூடிய நபரினுடைய பேரித்தம்பளவு அளவான சதக்காவை கூட அல்லாஹு தாலா அதை வளர்க்கிறான், அதை உயர்த்துகிறான். ஹத்தா தகூன மிஸ்லல் ஜபல், எந்த அளவிற்கு கொடுத்தது பேரித்தம்பழத்தின் அளவு, ஆனால் அதற்கான கூலி மலையளவிற்கு ஆகும் வரை அல்லாஹு தாலா உயர்த்துகிறான் என்பதாக சொன்னார்கள். இது முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, முஸ்லிம்கள் செய்தாதான் இந்த நன்மை என்பதாக கிடையாது. யாரு நன்மை செய்தாலும் அல்லாஹு தாலா அவருடைய எண்ணத்தை பார்க்கிறான். அது இறைவனுடைய ஓப்பிற்காக இருந்தால், இறைவனுடைய கடவுளுடைய பிரியத்திற்காக வேண்டி இருந்தால் அதை அல்லாஹ் தஆலா அங்கீகரிக்கிறான். ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம், அவங்களுக்கு உலகத்திலேயே அல்லாஹ் கொடுத்துருவான், மறுமையில எந்த பங்கும் கிடையாது. சொன்னார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னல்லாஹ லா யஸ்லிமு முஃமினன் ஹஸனத்தன். அல்லாஹ் தஆலா முஃமினுக்கு முஃமினுடைய எந்த நன்மைக்கும் அநீதி இழைப்பது கிடையாது. நாம எந்த செயலை செஞ்சாலும் அதற்கு நிச்சயமாக கூலி உண்டு. யுஅதி பிஹா ஃபித் துன்யா, அதற்கான பிரதி உபகாரத்தை உலகத்திலேயே அல்லாஹ் காட்டுகிறான். வ யுஜ்ஸா பிஹா ஃபில் ஆகிரா, மறுமையிலும் அதற்கான கூலியை நிறைவாக தருகிறான். ஃபயுத்இமு மா அமில பிஹா மின்ஹு ஃபித் துன்யா ஹத்தா இதா அஃலா இலல் ஆகிரா. அதே போன்று ஒரு காஃபிர், முஸ்லிம் அல்லாத ஒரு மனிதர், சம மனித மக்களுக்காக, தன்னை தான் சார்ந்த சமூகத்திற்காக, மனித இனத்திற்காக ஒரு நல்ல காரியத்தை செய்கிறார், ஒரு நல்ல விஷயத்தை, நல்ல ஒரு உபகாரத்தை செய்கிறார், மக்களுக்கு செய்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அதையும் மதிக்கிறான். மா அமில பிஹா ஃபித் துன்யா, உலகத்திலே செய்ததை உலகத்திலேயே அவருக்கு கொடுத்து விடுகின்றான். அவர் என்ன நல்ல காரியம் செய்தாரோ அது வீண் போகாது. ஒரு மனிதன் ஒரு முஃமினாக இல்லை, இஸ்லாத்தை தழுவவில்லை, ஆனால் நல்ல காரியம் செய்திருக்கிறார், மக்களுக்காக பாடுபட்டிருக்கிறார், மக்களுக்காக தொண்டு செய்திருக்கிறார், மக்களுக்காக சேவைகள் செய்திருக்கிறார், மக்களுக்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார், மக்களுக்கான சிரமங்களை போக்கி இருக்கிறார், மக்களுக்காக உழைத்திருக்கிறார் என்று சொன்னால் ஃபயுத்அமு பிஹா, அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உலகத்திலேயே அவருக்கு நிலையான, அவருக்கு சந்தோஷத்தை, அவருக்கு கண்குளிர்ச்சியை, அதற்கான கூலியை அல்லாஹ் தஆலா வழங்குகிறான். லம் தகுல் லஹு ஹஸனத்துன் யுஜ்ஸா பிஹா, மறுமையிலே அவருக்கு எந்த கூலியும் இருக்காது. உலகத்தில் அது முஸ்லிம் செய்ததாக இருந்தாலும் சரி, ஒரு காஃபிர் செய்ததாக, முஸ்லிம் அல்லாத நபர் செய்ததாக இருந்தாலும் சரி, நல்ல காரியத்தை அல்லாஹ் தஆலா வீணடிப்பவன் கிடையாது, அதற்கு அநீதி இழைப்பவன் கிடையாது, அதற்கான கூலியை அல்லாஹ் தஆலா கொடுத்தே விடுகின்றான். இதே மறுமையை தேடக்கூடியவர்களுக்கான கூலி உபகாரங்கள். உலகத்தை தேடக்கூடியவர்கள், உலகத்தின் மீது மோகம் கொண்டு உலகத்திற்காக பாடுபடுபவர்கள், உலகமே கதி என்று இருப்பவர்கள், அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லிவிட்டான், வமா லஹு ஃபில் ஆகிரத்தி மின் நசீப், மறுமையிலே எந்த கூலியும் கிடையாது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்களை பற்றி சொன்னார்கள், இந்த உலகம் ஒரு சோதனை கூடம். அல்லாஹ் தஆலா இங்கு நம்மை அனுப்பி இருப்பது நாம் மறுமைக்காக என்ன காரியங்களை மறுமையினுடைய சிந்தனையோடு வாழ்கிறோமா, அதற்காக ஆயத்தப்படுகிறோமா, அதற்காக நம்முடைய வாழ்க்கையை தகவமைத்துக் கொள்கிறோமா என்பதை சோதிக்கத்தான் அல்லாஹ் தஆலா அனுப்பி இருக்கிறான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், இன்ன துன்யா ஹுல்வத்துன் ஹதிரத்துன், இது மதிமைக்கக்கூடிய ஒரு இனிமையான ஒரு பசுமையான ஒரு உலகம். நாம் பார்க்கிறோம், எந்த அளவுக்கு லக்ஸரிகள் இன்றைக்கு இருக்கிறது. நாம் வீடுகளிலே இருக்கும் பொழுது வீடுகளை பற்றி நமக்கு தெரியாது, வீடுகளிலே சர்வசாதாரணமாக இருக்கிறோம். ஆனால் மனிதனுடைய வசதிக்கு ஒப்ப அவர் அவர்களுடைய வசிப்பிடங்களிலே வசதி வாய்ப்புகள் மாறுபடுகிறது. 5 ஸ்டார் ஹோட்டல்களிலே இருக்கக்கூடிய வசதிகள், அதற்கு மேலுள்ள வசதிகள், லக்ஸரிகள், சொகுசுகள் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ ரிசர்ட்டுகள், தீவுகள், உல்லாச இருப்பிடங்கள் எத்தனையோ இருக்கின்றது. இதையெல்லாம் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி இருக்கிறான். இன்ன துன்யா ஹுல்வத்துன் ஹதிரத்துன், இந்த உலகம் மதிமயக்கக்கூடிய ஒரு பசுமையானதாக அல்லாஹ் தஆலா அமைத்திருக்கிறான். ஏன் அமைத்திருக்கிறான்? வ இன்னல்லாஹ முஸ்தக்லிஃபுக்கும் ஃபீஹா, இதிலே உங்களை பிரதிநிதியாக ஆக்கியுள்ளான், இந்த உலகத்திலே வாழக்கூடியவர்களாக ஆக்கியுள்ளான். என்ன நோக்கம்? ஃபநாதிருன் கைஃப தஅமலூன், நீங்கள் எப்படி அமல் செய்கிறீர்கள்? இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்களிலே, இதனுடைய வசதி வாய்ப்புகளிலே, இதனுடைய சொகுசுகளிலே மயங்குகிறீர்களா? அல்லது இது அனைத்தையும் பெற்றுக்கொண்டு, இது அனைத்தையும் சுவைத்துக் கொண்டு மறுமையினுடைய சிந்தனையோடு வாழ்கிறீர்களா என்பதற்காக, சோதிப்பதற்காக நம்மை இந்த உலகத்திற்கு அல்லாஹ் தஆலா அனுப்பி வைத்துள்ளார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை பற்றி சொன்னார்கள், இந்த உலகம் எனக்கு கிடைக்காத ஒன்று கிடையாது. அல்லாஹ் தஆலா உலகத்தில் ஏழையாக என்னை ஆக்கியிருக்கிறான் என்று சொன்னால் உலகத்தை என்னை விட்டு தடுத்து விட்டான் என்பது கிடையாது. பாக்கியமற்றவன் என்பது பொருள் அல்ல. சொன்னார்கள் ஒரு ஹதீஸில, அரல அலைய ரப்பி, என்னிடத்தில் அல்லாஹ் தஆலா கேட்டான், வேண்டினான், கோரிக்கை வைத்தான், சமர்ப்பித்தான். லியஜஅல லி புத்ஹா மக்கத தஹபன், இந்த மக்கத்து பூமியை தங்கமாக மாற்றி தருவதற்கு அல்லாஹ் தஆலா என்னிடத்திலே வேடிக்கை விண்ணப்பம் வைத்தான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அல்லாஹ் கேட்டான், உங்களுக்கு இந்த மக்கமா நகரத்தை தங்கமாக மாற்றி தரட்டுமா? அதாவது வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரட்டுமா? ஒரு அரசரை போன்று, ஆட்சியாளரை போன்று, அதிகாரத்தில் உள்ளவர்களை போன்று பெரும் வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி தரட்டுமா என்று இந்த உலகத்தை எனக்கு அல்லாஹ் தஆலா சமர்ப்பித்தான். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நான் சொன்னேன், குல்து யா ரப்பி லா யா ரப்பி, வேண்டாம் என்னுடைய இறைவனே, பல் அஷ்பஉ யௌமன் வ அஜூஉ யௌமன், எனக்கு என்ன ஆசை தெரியுமா? ஒரு நாள் வயிறு நிரம்ப சந்தோஷமாக இருக்க வேண்டும், இன்னொரு நாள் பசியோடு இருக்க வேண்டும். இதா ஜுஅது ததர்ரஅது இலைக்க வ தக்கருத்துக, என்றைக்கு வயிறு நிரம்பாமல் பசியோடு இருப்பேனோ, ததர்ரஅது இலைக்க, உனக்கு கட்டுப்படுவேன், வ தக்கர்துக, உன்னுடைய சிந்தனை உன்னுடைய ஞாபகம் மேலோங்கி இருக்கும். வ இதா ஷபிஅது, ஒரு நாள் என்றைக்கு வயிறு நிரம்பி இருப்பேனோ, ஹமித்துக ஷக்கருத்துக, உன்னை நான் புகழுவேன், உன்னை நான் போற்றுவேன், உனக்கு நான் நன்றி செலுத்துவேன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை இந்த அளவிற்கு தான் எடுத்துக்கொண்டார்கள். உலகத்தை பற்றி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி, லவ் இன்ன இப்ன ஆதம, மனிதனுக்கு ஒரு பள்ளத்தாக்கின் அளவிற்கு, இரண்டு மலைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஓடையின் அளவிற்கு, பள்ளத்தாக்கின் அளவிற்கு தங்கம் கிடைத்தாலும் கூட அவனுடைய வயிறு நிரம்பாது.
யகூன சானியன். மனிதன் விரும்புவான், ஒரு ஓடை தான் கிடைச்சிருக்கு, ஒரு குழி தான் கிடைச்சிருக்கு, இன்னொரு குழி இதே மாதிரி கிடைக்கணும் என்பதாக விரும்புவான். வமா யம்லஉ ஃபாஹு இல்ல துராப். மனிதனுடைய ஆசைக்கு முட்டு போடுவது என்பது அது மண்தான், கபரிலே போடப்படக்கூடிய மண்தான் அவனுடைய வாயை அடைக்க செய்யும். இதுதான் உலகத்துடைய யதார்த்தம். உலகத்துடைய தன்மையை குறித்து சொன்னார்கள். வசதி கிடைத்தால் மாறிவிடலாம், வசதி கிடைத்தால் திருந்து விடலாம் என்று யோசிப்பதற்கு நன்றாக இருக்கும். ஆனால் மனிதனுடைய இயல்பு, இந்த உலகத்தினுடைய தன்மை கிடைக்க கிடைக்க வேண்டும் என்று விரும்பிக் கொண்டேதான் செல்லுவானே தவிர கிடைத்ததை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளக்கூடிய மனம் என்பது மனிதனுக்கு இருக்காது. இந்த உலகத்தினுடைய தன்மையும் மனிதனுடைய யதார்த்தமும் இதுதான் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போன்று சொன்னார்கள், இந்த உலகத்தினுடைய யதார்த்தம் எவ்வளவு தெரியுமா? இன்றைக்கு மனிதன் ஓடி ஓடி சம்பாதிக்கிறானே, தன்னுடைய நேரத்தை செலவழித்து தன்னுடைய வியர்வை ரத்தத்தை வியர்வையாக்கி சம்பாதிக்கின்றானே, இதனுடைய யதார்த்தம் என்ன தெரியுமா? சொன்னார்கள், மூன்று வஸ்துக்கள் தான் மனிதனுக்கு சொந்தம். ஒரு சமயம் முத்தரிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொல்லுகிறார்கள். அப்பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வினுடைய ஒரு வசனத்தை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அல் ஹாகு முத்தகாசுர். நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், அடிக்கடி தொழுகையிலே கேட்டிருப்போம். அல் ஹாகு முத்தகாசுர், மனிதனுடைய பேராசை அவனை மறக்கடித்து விட்டது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யகூலு இப்னு ஆதம் மாலி மாலி. மனிதன் சொல்லுகின்றான், என்னுடைய பொருள், என்னுடைய பொருள், என்னுடைய செல்வம், என்னுடைய பொருளாதாரம் என்பதாக சொல்லுகின்றான். வஹல்லக மின் மாலிக, உன்னுடைய பொருளாதாரம் என்று எதுவுமே கிடையாது. எது எது தவிர தெரியுமா? இல்லாமா தசத்தகத ஃபஅம்லைத, எதை நீ தர்மம் செய்து கொடுத்து விட்டாயோ அதுதான் உன்னுடையது, அதுதான் உனக்கு நிறைவாக அதனுடைய கூலிதான் உனக்கு கிடைக்கக்கூடியது. அவு அகல்த ஃபஅஃப்னைத, எதை உண்டு கழித்தாயோ அது உன்னுடையது. மனிதன் எதை அனுபவித்து விட்டானோ அவன் அதை பாத்தி அவன் அதை சொந்தமாக்கி கொண்டான், அதை பயன்படுத்தி விட்டான், அதுதான் அவனுடையது. அவு பலைத்த அபுலைத்த, எதை உடுத்து கிழித்தானோ அதுதான் அவனுடையது. மற்ற எது இன்னும் பயன்படுத்தப்படவில்லையோ அது அவனுக்குரியதா என்பது உறுதியாக சொல்ல முடியாது. அது அவனுக்கு கிடைக்கவும் செய்யலாம், கிடைக்காமலும் போகலாம். இன்னும் உண்ணப்படாத உணவு அவனுடையது கிடையாது, உடுத்தப்படாத உடை அவனுடையது கிடையாது. எப்பொழுது உடுத்தி கிழிக்கிறானோ அப்பொழுதுதான் அவனுடையது, எப்பொழுது உண்டு கழித்தானோ அதுதான் அவனுடையது. எதை தான தர்மமாக செய்து அல்லாஹ்வினுடைய வழியிலே கொடுத்து விட்டானோ அதனுடைய நன்மை அவனுக்கு கிடைக்கக்கூடியது. இந்த மூன்று தான் மனிதனுக்கு கிடைக்கக்கூடியது என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று வறுமையில் இருக்கக்கூடிய மனிதன் எப்படி இருக்க வேண்டும், அதையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். மன் நஸலத் பிஹி ஃபாக்கத்துன், ஒருவருக்கு ஒரு தேவை, வறுமை ஏற்பட்டால் ஃபஅன்ஸலஹா பின்னாஸ், அதை மக்களுக்கு மத்தியில் அவன் கோரிக்கையாக வைத்தால் லம் துசத்த ஃபாகத்துஹு, உலகத்தை தேடக்கூடியவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி, அவனுடைய வறுமை அது நீங்காது. வமன் நஸலத் பிஹி ஃபாகத்துன், எந்த ஒரு மனிதனுக்கு வறுமை ஏற்பட்டு உலகத்தினுடைய தேவை ஏற்பட்டு ஃபஅன்ஸலஹா பில்லாஹி, அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் அதை கொண்டு போய் வைக்கிறான். குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போய்விட்டது, மனைவி வீட்டிலே குடும்பத்தாரிடத்திலே பிரச்சனை, பொருளாதார போதாமை, கடன், இது போன்ற எல்லா வறுமைகளையும் எல்லா தேவைகளையும் அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திலே வைத்தால் சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யூஷிகுல்லாஹு லஹு பிரிஸ்கி ஆஜிலின் அவ் ஆஜிலின், அல்லாஹ் தஆலா உலகத்திலும் அதற்கான கூலியை தருவான், மறுமையிலும் அதற்கான கூலி. உலகத்தில் என்ன கூலி? அல்லாஹ் தஆலா நாடினால் அந்த தேவையை பூர்த்தி செய்வான், நோயை குணப்படுத்துவான், அவனுடைய வறுமையை போக்குவான். ஆஜிலின், அவன் அல்லாஹ்வின் பக்கம் மீண்டதின் காரணத்தினால் அவனுடைய அந்தஸ்துகள் உயரும், அதற்கான அவன் எந்த துஆவை செய்தானோ அதற்கான கூலிகள் கிடைக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹதரத் ஹக்கீம் இப்னு ஹிசாம் என்ற ஒரு சஹாபி, அவர்களை பற்றி புகாரியிலே ஒரு ரிவாயத்துகள் பல இடங்களிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி இருக்கிறது. ஹக்கீம் இப்னு ஹிசாம் எந்த அளவுக்கு வசதி படைத்தவர்கள் என்று சொன்னால், எழுதுவார்கள், 100 ஒட்டகங்களை இஸ்லாத்தை தழுவதற்கு முன்னதாக, இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னதாகவே 100 ஒட்டகங்களை தான தர்மம் செய்தவர்கள், 100 அடிமைகளை உரிமை விட்டவர்கள். இவ்வளவு செல்வாக்கு கொண்ட செல்வம் படைத்த ஒரு சஹாபி, பணக்கார சஹாபி. இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகும் கூட கொஞ்சமும் குறையில்லாமல் 100 ஒட்டகங்களை அல்லாஹ்வினுடைய பாதையில அர்ப்பணித்திருக்கிறார்கள், 100 அடிமைகளை உரிமை விட்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சஹாபி கொடுத்து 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 ஒரு சமயம் தேவையுடையவர்களாக ஆகிவிட்டார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரக்கூடிய கனிமத் பொருட்களை சஹாபாக்களுக்கு பங்கு வைத்து கொடுப்பார்கள். அப்பொழுது இவர்களுக்கு கொடுக்கிறார்கள், இவர்கள் இன்னும் வேண்டும் என்று சொன்னார்கள். திரும்ப கொடுக்கிறார்கள், திரும்ப வேண்டும் என்று சொன்னார்கள். திரும்ப கொடுக்கிறார்கள், திரும்ப வேண்டும் என்று சொன்னார்கள். உடனே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹக்கீம் இப்னு ஹிசாம் அவர்களே, போதுமாக்கிக் கொள்ளுங்கள். அல் யதுல் உல்யா கைரும் மினல் யதி சுஃப்லா, கொடுக்கக்கூடிய கை வாங்கக்கூடிய கையை விட உயர்ந்தது. பேராசையின்றி எந்த ஒரு பொருள் வருமானாலும் அதனுடைய மன இச்சையின்றி பேராசையின்றி அதை வாங்குங்கள், அதிலே பரக்கத்து இருக்கும். எந்த ஒரு பொருளாதாரத்தை எந்த ஒரு பணத்தை பேராசையோடு வாங்குவீர்களோ, மனிதனுடைய ஆசையோடு அதை நீங்கள் எதிர்பார்ப்போடு வாங்குவீர்களோ, அதிலே பரக்கத்து இருக்காது, அதிலே அபிவிருத்தி இருக்காது. மனிதன் சாப்பிட்டுக் கொண்டே செல்லுவான், ஆனால் பசி தீராது. செல்வம் குமிந்து கொண்டே இருக்கும், ஆனால் தேவைகள் நிறைவேறாது. காரணம், அதில் இருக்கக்கூடிய மோகம் இருக்கக்கூடாது. அல்லாஹ் கொடுக்கிறான் என்று சொன்னால் அதை மன அமைதியோடு பெருந்தன்மையோடு அதை நீங்கள் வாங்கிக் கொள்ளுங்கள், அதிலே பரக்கத்திருக்கும் என்பதாக உபதேசம் செய்தார்கள். இதுக்கு அடுத்து இவர்களை பற்றி எழுதுவார்கள். எந்த அளவிற்கு இந்த தன்மையை இவர்கள் எடுத்துக்கொண்டார்கள் என்று சொன்னால், இப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த உபதேசம் தான் மாத்திரம். அதற்கு யாரிடத்திலேயும் வாங்குவதை அவர்கள் நிப்பாட்டி விட்டார்கள். யாரிடத்திலேயும் அவர்கள் கையேந்தி வாங்கியது கிடையாது. எந்த அளவுக்கு என்றால் அவர்களுடைய பென்ஷன் கனிமத்துடைய பொருளிலிருந்து அவர்களுடைய பங்கு ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய காலத்திலே கொடுக்கப்பட்டது. அதையும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய காலம் வந்தது. அவர்களும் அவர்களுக்கு சேர வேண்டிய பங்கினை கொண்டு போய் கொடுத்தார்கள். அப்பொழுது கூட மறுத்து விட்டார்கள். எழுதுவார்கள், பிறரிடத்திலே வாங்குவதென்ன, தன்னுடைய உரிமைகளை கூட விட்டு தந்து விட்டார்கள், விட்டு கொடுத்து விட்டார்கள் என்பதாக அவர்களை பற்றி எழுதுவார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உபதேசம். ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை பற்றி எழுதுவார்கள், சொல்லுவார்கள், நாங்கள் ஒரு காலத்திலே உலகத்தினுடைய போதாமையுடையவர்களாக இருந்தோம். உலகத்தில் போதுமான அளவு எங்களுக்கு செல்வாக்கில்லை. அப்பொழுது பொறுமையோடு இருந்தோம், நிரப்பமாக இருந்தோம். அல்லாஹ் தாலா உலகத்தை கொடுத்தான், செல்வங்கள் குமிய ஆரம்பித்தன. ஆனால் அந்த பரக்கத்து எடுபட்டு விட்டது. எங்களுக்குள் வேறு விதமான மாற்றங்கள் வந்துவிட்டன. அப்பொழுது இருந்த அந்த தன்மை நீங்கிவிட்டது என்பதாக சொல்லுவார்கள். ஹதரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு அறிவிப்பை பதிவு செய்வார்கள். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய உடலினுடைய ஒரு பாகத்தை பிடித்துக் கொண்டு சொன்னார்கள், இப்னு உமர் அப்துல்லாவே, குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப், இந்த உலகத்தில் எவ்வாறு வாழ வேண்டும் தெரியுமா? இந்த உலகத்திலே அந்நியனை போல் வாழு, எந்த அறிமுகமும் இல்லாத ஒரு அந்நிய நாடோடியை போல் வாழு, அவ ஆபிர் சபீல், அல்லது ஒரு பயனாளியை போல் வாழு. அதிகமாக சொத்துக்கள் குவித்துக் கொண்டு அதிகமாக நாளைக்கு என அதிகமாக சேர்த்து வைத்து அதிலே மோகம் கொண்டு வாழ்ந்திராதே. உத்த நப்சக மின் அஹ்லில் குபூர், உன்னை மரணம் அடைந்தவர்களில் உன்னை நீ எண்ணிக்கொள், கருதிக்கொள் சொன்னார்கள். அடுத்ததாக இன்னகலா தத்ரி யா அபுதல்லாஹ் மா இஸ்முக கதன், நாளை உன்னுடைய பெயர் என்னவாக இருக்கும் என்பதை அப்துல்லாவே நீ அறிய மாட்டாய். எப்பொழுது வேண்டுமானாலும் நம்முடைய பெயர் மாறலாம். இன்றைக்கு நம்முடைய பெயர், நம்முடைய எதை நாம் பெயராக வைத்திருக்கிறோமோ அது இருக்கலாம். நாளைக்கு ஒரு கால் மரணம் வந்து விட்டால் நம்முடைய பெயர் என்னவாக மாறும் என்பதை நீ அறிய மாட்டாய் என்பதாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். அது போன்று இந்த உலகத்திலே மனிதன் எந்த தன்மைகளை உள்ளடக்க வேண்டும் என்பதை சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்திலே மிகச்சிறந்த தன்மைகள் என்பது நான்கு. ஒரு மனிதனுடைய கொடுப்பனைகளிலேயே ஆகச் சிறந்தது நான்கு விஷயங்கள் சொன்னார்கள். கல்பன் ஷாக்கிரன், நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம், எது கிடைத்தாலும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய மனப்பான்மை. ஆகையினால் தான் நாம் அதிகாலையில எழும் பொழுது பல துஆக்கள் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர், எங்களை மரணத்திற்கு பிறகு உயிர் தெழ வைத்த அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். இது ஒரு துஆ, இது எல்லாத்துக்கும் தெரியும். சில துஆக்கள் இப்படியே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி ஃபீ ஜஸதி, என்னுடைய உடல் ஆரோக்கியத்தை கொடுத்த இறைவனுக்கே புகழ் அனைத்தும். வரத்த அலைய ரூஹி, என்னுடைய ஆன்மாவை திருப்பி தந்த இறைவனுக்கே புகழ் அனைத்தும். வ அதினலி பிதிக்ரிஹி, அவனை துதிப்பதற்கு வாய்ப்பளித்த இறைவனுக்கே புகழ் அனைத்தும். ஆக எல்லா நிலையிலும் கல்பன் ஷாக்கிரன், நன்றி செலுத்தக்கூடிய இதயம் மனிதனுக்கு கிடைக்கும் என்று சொன்னால் மிகச்சிறந்த கொடுப்பனை. அடுத்து சொன்னார்கள் லிசானன் தாக்கிரன், அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய நாவு, எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வுடைய துதிப்பிலேயே இருக்கக்கூடிய நாவு, இது இரண்டாவது மிக பெரும் பாக்கியம். சொன்னார்கள் பதனன் அலல் பலா இசாபிரன், நமக்கு ஏதேனும் துன்பம் ஏற்பட்டு விட்டால், நமக்கு ஏதேனும் அசௌகரியங்கள் ஏற்பட்டு விட்டால் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய உடம்பு. பசி ஏற்படுகிறது, தாங்கிக் கொள்கிறோம். ஏதேனும் ஒரு சிரமம், முள் தைத்து விட்டது, ஏதேனும் காயம் ஏற்பட்டு விட்டது, இதை அல்லாஹ்க்காக பொறுத்துக் கொள்வது பதனன் அலல் பலா இசாபிரன், சிரமங்களை சகிக்கக்கூடிய உடல், இது அல்லாஹ்வுடைய கொடுப்பனை. நான்காவதாக சொன்னார்கள் ஜௌஜத்தன் லா தப்கீஹி ஹௌபன் ஃபீ நஃப்ஸிஹா வ மாலிஹி, தன்னுடைய விஷயத்தில், தன்னுடைய கருப்பு விஷயத்திலும் கணவனுடைய பொருளாதாரத்திலும் மோசடி செய்யாத மனைவி உலகத்தில் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களிலேயே மிகச்சிறந்த பாக்கியங்கள் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, மறுமையை தேடக்கூடிய நன்மக்களாக அதற்கு என்னென்ன தன்மைகள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அத்தகைய தன்மைகளை குடிகொண்ட நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய தேவைகளை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றுவானாக. எல்லா விதத்திலும் அல்லாஹ்வை முன்னோக்கி வாழக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் சுன்னத்துல்.